கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகத்துவம் உண்டாகட்டும். வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்தித்து வருவதிலே நான் சந்தோஷம் அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி, கர்த்தருடைய ரகசியம் இருக்கும் இடம். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தின் பின்பகுதி இப்படியாக சொல்லுகிறது, நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது என்பதாக. யார் நீதிமான்? கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரும் நீதிமான்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமை குறித்து நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமோடு எப்பொழுது இடைப்பட ஆரம்பித்தார்? அவர் கர்த்தரை விசுவாசித்து நீதிமானாய் மாற்றப்பட்ட பிறகுதான் ஆபிரகாமோடு ஆபிரகாமோடு கர்த்தர் இடைப்பட ஆரம்பித்தார். அவர் இப்படியாக ஒரு இடத்தில் சொல்லுகிறார், என்னுடைய தாசனாகிய ஆபிரகாமுக்கு நான் செய்ய போகிறதை மறைப்பேனோ என்று எழுதுவதை நாம் காண முடிகிறது. ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீதிமானாய் இருக்கிறவர்களுக்கு அவர் ஒன்றையும் மறைத்து வைப்பதில்லை. பாருங்க, ஆபிரகாமுக்கு அவருடைய சந்ததிக்கு நடக்கப் போகிற காரியங்களை கூட தீர்க்கதரிசனமாய் அவருக்கு சொன்னதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கும் அநேகர் வேதத்தில் உள்ள ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மிடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற நீதி இல்லை. நாம் ஒவ்வொருவரும் அவர் விரும்புகிற நீதிமானாய் மாறும்போது இந்த ரகசியங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வரும் என்பதில் சந்தேகமே இருக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.